To advertise your business in Crazy Tamizhachi, contact 9600891613.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட தெற்கு மாசி வீதியில விளக்கு தூண் எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப ரொம்ப ஃபேமஸான இடம். விளக்கு தூண்ல நவபத்கானா தெரு உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அதுல AK Ahmed கடை இருக்கு. ஸோ அந்த கடையிலேருந்து நீங்க கரெக்டா அந்த சந்துக்குள்ள ஸ்ட்ரீட்டுக்குள்ள அப்படியே ஸ்ட்ரைட்டா வந்தீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஜூட் ஈஸ்வரன் ஸ்ட்ரீட்னு இருக்கும். அந்த ஸ்ட்ரீட்லேயே வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட்ல நம்மளோட Sri Subhalaxmi Textiles இருக்கு. மிக மிக பிரம்மாண்டமா இருக்கு. ஸோ நமக்கு பிடிச்ச மாதிரி இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஹோல்சேல்ல நீங்க வெரைட்டியா இங்க வாங்கலாம். ஸோ வீட்ல இருந்துட்டு வியாபாரம் பண்றவங்க, ஷாப் வச்சிருக்கவங்க எல்லாருமே ரொம்ப கம்மியான விலையில ஸோ இப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் டிசைன்ஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. பட் அதுக்கேற்ற மாதிரி ஷாப் எங்க இருக்குன்னு எல்லாருமே தேடி அலைவீங்க. ஸோ உங்களுக்காக தான் நம்மளோட ஸ்ரீ சுப்புலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல ஏகப்பட்ட மாடல்ஸ் இப்போ அறிமுகப்படுத்திருக்காங்க. அதுவும் கம்மியான விலையில. அதுவும் முதன் முறையாக பாத்தீங்கன்னா ஹோல்சேல் கடையிலேயே ஆடி தள்ளுபடியில அழகழகான ஆடைகளை நமக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ என்னென்ன ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் இருக்கு, இப்ப இருக்க ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி இங்க மொத்த கடையில என்னென்ன கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கறதுல இப்ப நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. நம்மளோட ஸ்ரீ சுப்புலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல ஆடி தள்ளுபடி அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ எல்லாருமே காத்துட்டு இருப்பீங்க ஆடி தள்ளுபடிக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் காமிக்க போறாங்க அப்படின்ட்டு. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஒரு அதிரடியான ஆடி தள்ளுபடி கலெக்ஷன் சேலை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சாரீஸ் எல்லாமே அழகழகான fancy collection sarees. So fancy collections எல்லாமே உங்களுக்கு தெரியும். நார்மலா வந்து 400 ரூபாய், 500 ரூபாய், 600 ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் வந்து ஃபேன்சி கலெக்ஷன் சாரீஸ் இருக்கும். பட் இங்க வந்து ஆடி தள்ளுபடியில நம்ம 600 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய இந்த சாரீ கூட பாத்தீங்கன்னா வெறும் 250 ரூபாய்க்கு நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சோ ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில. அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு கட்டுல நமக்கு 10 சேலை வந்து கிடைக்கும். சோ 10 சேலை நீங்க மொத்தமா தான் வாங்க முடியும், ஒரு சேலையா இங்க வாங்க முடியாது. வீட்டுல இருந்து வியாபாரம் பாக்குறவங்க, ஷாப் வச்சிருக்கவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இதை மொத்தமா நீங்க வந்து வாங்கிட்டு போகலாம். அது ரொம்ப கம்மியான விலைக்கு உங்க கஸ்டமர்ஸ்க்கு நீங்க வந்து கொடுக்கலாம். சோ 250 ரூபான்றப்ப 10 சேலையை பாத்தீங்கன்னா வெறும் 2500 ரூபாய் மட்டும்தான். சோ வெரைட்டியான கலர்ஸ் கொடுத்திருக்காங்க, நிறைய டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. இந்த ஆடி தள்ளுபடிக்கு மொத்த கடையில இப்படி கம்மியான விலையில வந்து கலெக்ஷன்ஸ்ல டிஃப்ரெண்டான வெரைட்டிஸ்ல சாரீஸ் எல்லாமே நீங்க எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா மிஸ் பண்ணாம நம்மளோட ஸ்ரீ சுப்புலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்க்கு வாங்க. இன்னும் நிறைய ஆடி தள்ளுபடியில கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன அப்படிங்கிறது தொடர்ந்து பார்க்கலாம். நம்மளோட ஸ்ரீ சுப்புலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல இப்ப நாம பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா இந்த அதிரடியான ஆடி தள்ளுபடியில இருக்கக்கூடிய அழகான சேலைகள் தான் பார்க்கிறோம். சோ நிறைய பேர் நினைப்பீங்க நம்ம காமிக்கக்கூடிய சேலைகளுக்கு மட்டும்தான் இங்க ஆடி தள்ளுபடி இருக்கா அப்படின்னு. அப்படி கிடையாதுங்க. எல்லா விதமான ரகங்களுக்கும் இங்க ஆடி தள்ளுபடி கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபேன்சி சாரீஸ் இருக்கு, காட்டன் சாரீஸ் இருக்கு, சில்க் சாரீஸ் இருக்கு, சுடிதார் இருக்கு, டாப்ஸ் இருக்கு, லெகின்ஸ் இருக்கு, சுடி மெட்டீரியல்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு, நைட்டிஸ் இருக்கு, இன்ஸ்கர்ட்ஸ் இருக்கு. இப்படி எல்லா விதமான கலெக்ஷன்ஸ்க்குமே அதிரடியான ஆடி தள்ளுபடி நம்மளோட ஸ்ரீ சுப்புலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல உங்களுக்காக இருக்கு. சோ அடுத்து நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னு எல்லாரும் ஆர்வமா காத்துட்டு இருப்பீங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அழகான ஒரு ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ 250 கலெக்ஷன்ஸ்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம். ஸோ அதே மாதிரி அடுத்து பார்க்கக்கூடியது 200 கலெக்ஷன்ஸ்ல எல்லாமே இங்க அவைலபிளா இருக்கு. 200 கலெக்ஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா இது ஃபுல்லாமே ஒர்க் சாரீஸ். ஸோ அழகழகான ஒர்க் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நார்மலா உங்களுக்கு தெரியும் ஒர்க் சாரீனா கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியா தான் இருக்கும் அப்படின்னு. பட் இங்க வந்து ஹோல்சேல்லையே ஆடி தள்ளுபடியில கம்மியான விலையில இந்த சாரீ நமக்கு கொடுக்குறாங்க 200 ரூபாய்க்கு. பாருங்க எவ்வளவு அழகான வந்து ஒர்க் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ இதுலயே வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. அண்ட் இதுலயே வந்து பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டான டிசைன்ஸும் இருக்கு. ஸோ ஒவ்வொருத்தங்களுக்கு லைட் கலர்ஸ் பிடிக்கும், சில பேருக்கு டார்க் கலர்ஸ் பிடிக்கும். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அழகான கலர்ஸ் எல்லாமே இதுல கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ள ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 சாரீஸ் ஒரு கட்டுல வரும். எப்பவும் சொன்ன மாதிரி அந்த 10 சாரீஸ் நீங்க மொத்தமா வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பா வீட்ல இருந்து வியாபாரம் பண்றவங்க, ஷாப் வச்சிருக்கவங்க எல்லாருக்குமே அவங்கவுங்க கஸ்டமருக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியா இருக்கும் இந்த மாதிரி சாரீஸ் கம்மியான விலையில நீங்க கொடுக்குறப்ப. ஃபுல்லாமே ஜமிக்கி டிசைன்ஸ் இருக்கு, ஆர்ட் டிசைன்ஸ் இருக்கு உங்களுக்கு. அதே மாதிரி ஜரி டிசைன்ஸ் இருக்கு, ஸ்டோன் ஒர்க் டிசைன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி 200லேயே வந்து உங்களுக்கு இவ்வளோ டிசைன் ஒர்க்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ எங்கேயுமே இல்லாத அதிரடியான ஆடி தள்ளுபடி இப்போ நம்மளோட ஸ்ரீ சுப்புலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணாம வந்து பாருங்க. அண்ட் அடுத்து என்னென்ன டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறது தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது 200 சாரீஸ் தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது. அண்ட் ஆல்ரெடி நம்ம பார்த்தது 250 சாரீஸ். ஸோ ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிசைன்ஸ்ல வந்து ஒரு சின்ன மாற்றம் இருக்கும் 200க்கும் 250 சாரீஸ்க்கும். ஸோ இப்போ பார்க்கக்கூடியது 200 சாரீஸ் தான். ரொம்ப அழகான ஒரு கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ். இதை வந்து நம்ம இப்போ பிரிச்சு பார்க்கலாம். ஒரு சாரீ பிரிச்சு காமிச்சிருங்க. ஸோ இதை இப்போ பிரிச்சு பார்க்கலாம், என்ன டிசைன்ஸ் இருக்கு, எப்படி கொடுத்துருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். வா, இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பாருங்க, ரொம்ப அழகான ஒரு கலர், டார்க் வயலட் கலர் காம்பினேஷன்ல கோல்டன் வந்து பிரிண்ட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. அங்கங்க ஹைலைட் பண்ண ஸ்டோன் ஒர்க் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் கோல்டன் ஜரி பார்டர் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. உண்மையிலே இது வந்து 200 நம்ம சொல்லவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு டிஃப்ரெண்டான டிசைன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரி ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு அண்ட் ஏகப்பட்ட டிசைன்ஸும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆடி தள்ளுபடியில இந்த மாதிரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு கட்டுக்கு மொத்தமா 10 வரும். ஸோ அந்த 10மே வந்து டிஃப்ரெண்ட் டிசைன்ஸும் கலர்ஸ்ல தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க மொத்தமா 10 சாரீஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஒரு சாரி வெறும் 200 மட்டும்தான். அதுவும் நம்மளோட ஸ்ரீ சுப்புலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல மட்டும் தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணுங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது எல்லாமே 200 சாரீஸ் தான். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே அண்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் எல்லாமே அதே மாதிரி டிஃப்ரெண்டான வந்து கலர்ஸ்லயும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த 200 ரூபாய் நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, அந்த ஒரு கட்டில் இருக்கக்கூடிய 10 சாரி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது. இது எல்லாமே 200 ரூபாய் மதிப்புள்ள சாரீஸ் தான் நீங்க பார்க்கக்கூடியது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடியது எல்லாமே 250 ரேஞ்சில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான். 250 ரூபாய் கலெக்ஷன்ஸ்ல இருக்கக்கூடியது. ஸோ இதுலேயே வந்து அந்த 10 கலர்ஸ் நமக்கு கிடைக்கும். 10 டிசைன்ஸ் இருக்கும். பிங்க் இருக்கு பாருங்க, லைட் வயலட் இருக்கு, ப்ளூ இருக்கு அண்ட் கிரீன்லயே மேங்கோ டிசைன்ஸ் இருக்கு உங்களுக்கு. அதே மாதிரி டார்க் வந்து வயலட்ல ஃபுல்லா ஸ்டோன் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா அழகான நெட் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அண்ட் டார்க் மெரூன்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா கோபுர டிசைன்ஸ் ஒர்க்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கிரீன்ல வந்து லீப் டிசைன்ஸ். அடுத்து பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டார்க் கலர் லாவெண்டர் கலர் மாதிரி இருக்கு. ஸோ அதுல வந்து கிரீனும் ஒரு மாதிரி கோல்டன் மிக்ஸ்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து எல்லாருக்கும் பிடிச்ச அழகான பிங்க் கலர்ல வந்து பார்டர் ஒர்க் மேங்கோ டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து 250 250 ரூபாயில இருக்கக்கூடிய ஒரு கட்டில் இருக்கக்கூடிய 10 சாரீஸ் தான் நீங்க பார்க்கக்கூடியது. 10ம் 10 டிசைன்ஸ்ல இருக்கு. 10 பேரும் பிடிக்கிற மாதிரி ரொம்ப அழகான கலர்ஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் என்ன எல்லாமே உங்களுக்கு நாங்க வந்து மொத்தமா காமிக்க முடியாதனால கொஞ்சம் கொஞ்சம் சாம்பிள் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கோம். இன்னும் இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம். டிசைனர் சாரீஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்தோம். அண்ட் அடுத்து நாம பார்க்கக்கூடியது பூனத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஜியோ கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டிசைன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். நார்மலா உங்க எல்லாருக்குமே தெரியும் ஜியோ டிசைன்ஸ் வந்து நமக்கு 270க்கு கீழே எங்கேயுமே நீங்க பர்ச்சேஸ் பண்ண முடியாது. 270 ரூபாய்க்கு மேல மொத்த கடைகள்ல நீங்க வாங்கவே முடியாது. ஆனா ஹோல்சேல்லே வந்து பாத்தீங்கன்னா முதன் முறையாக நம்மளோட ஸ்ரீ சுப்புலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல மட்டும்தான் உங்களுக்கு 230 ரூபாய்க்கு இந்த அழகான சேலையை வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து இங்க இருக்கக்கூடிய ஸ்டாக் எதுவுமே கிடையாதுங்க. ஃப்ரெஷ்ஷா உங்களுக்காக இப்ப பிரிக்கிறாங்க பாருங்க. எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான் இங்க இருக்கக்கூடியது. ஸோ ரொம்ப ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். நிறைய பேருக்கு இந்த ஜியோ சாரீஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும் இது, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். ஸோ இப்போ நியூவா வந்து வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. ஸோ இது என்ன டிசைன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். வாவ், இப்போ நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே வாவ் சூப்பர் டிசைன்ஸ்ல இருக்கக்கூடிய அழகான ஜியோ சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இங்கேருந்து பார்க்குறப்பே தெரியுது மெட்டீரியல் எவ்வளோ சாஃப்டா இருக்கு அப்படிங்கிறது. உண்மையிலே நீங்க எங்க வேணாலும் இதை வந்து விசாரிக்கலாம். 270 ரூபாய்க்கு கீழே நீங்க வந்து இந்த மாதிரி ஹோல்சேல் கடையில வந்து இந்த ஜியோ சாரீ வந்து பர்ச்சேஸ் பண்ணவே முடியாது. பட் நம்மளோட ஸ்ரீ சுப்புலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல வெறும் 230 ரூபாய்க்கு இந்த அழகான ஜியோ சாரீஸ் கலெக்ஷன்ஸை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் பாருங்களேன், ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இது வந்து நார்மலா வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டுல வியாபாரம் பண்றவங்க எல்லாருமே அவங்கவுங்க கஸ்டமர்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இது. ஏன்னா நிறைய பேர் ஆஃபீஸ் ஒர்க் போறவங்க எல்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வேர் பண்றதுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கும். இந்த வெயிலுக்கு அதுக்கும் ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸும் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரே கலர் லைக் பண்றவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி இருக்கு. அண்ட் செப்பரேட்டா டபுள் கலர் காம்பினேஷன்ல எல்லாம் நிறைய கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க இதுல. அண்ட் ஒவ்வொன்றும் பாருங்க ஒவ்வொரு டிசைனா இருக்கு. ஒண்ணுமே ஃப்ளவர் டிசைன்ஸ் இருக்கு, உங்களுக்கு பிரிண்டட் டிசைன்ஸ் இருக்கு. அண்ட் அழகான செக்குடு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் சின்ன சின்ன வந்து பாத்தீங்கன்னா புட்டா டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. நிறைய டிசைன்ஸ் இதுலயே கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரே ஜியோ சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லயே அவ்வளோ டிசைன்ஸ் இருக்கு. ஸோ இப்போ உங்களுக்காக சாம்பிளுக்காக இப்போ ஒரு சாரீ வந்து பிரிச்சு காமிக்கிறாங்க பாருங்க. ஃப்ரெஷ் ஸ்டாக் எல்லாமே இது ஃப்ரெஷ் பீஸ் தான். எப்படி இருக்குன்னு பாருங்க சாரீஸ். அண்ட் கேட்லாக் பார்க்குறப்ப அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா வாவ், ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலுங்க. வேர் பண்ணியிருக்கதே நமக்கு தெரியாது, அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. கலரு அவ்வளோ சூப்பராக இருக்கு. கிரே கலர்ல இந்த மாதிரி டார்க் கலர் காம்பினேஷன் கொடுத்து ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு சாரீ. ஸோ இந்த மாதிரி சாஃப்டா வந்து பூனம் சாரீஸ் இந்த மாதிரி ஜியோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ மொத்தமா உங்களுக்கான சாரீஸ் இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் இப்ப இந்த அதிரடியான ஆடி தள்ளுபடியில 270 ரூபாய்க்கு கீழே வந்து கொடுக்க முடியாத சாரீஸ் வந்து வெறும் 230 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் வந்து இங்க கொடுக்குறாங்க.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடியது ஜியோ சாரி டிசைன்ஸ் தான். ஸோ கட்ல இருந்து இப்போ ஒவ்வொரு சாரீஸா வந்து நமக்காக பிரிச்சு காமிக்கிறாங்க. பாருங்க, டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு கட்டா எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்க இங்க வந்து பர்ச்சேஸ் பண்றப்ப நம்ம ஒவ்வொரு டிசைன்ஸா ஒவ்வொரு கட்ல இருந்து கூட எடுத்துக்கலாம். ஆனா வந்து மினிமம் வந்து 3000 ரூபாய்க்கு நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். இது ஆன்லைன் மூலம் பர்ச்சேஸ் பண்றாங்க அப்படின்னா அவங்க வந்து மினிமம் வந்து 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்க வந்து பாக்குறப்ப நிறைய டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்கும் இல்லையா, இதெல்லாமே நீங்க மிக்ஸ் பண்ணி கூட வாங்கிட்டு போகலாம். பட் ஆன்லைன்ல பாக்குறப்ப இவங்க கொடுக்கக்கூடிய டிசைன்ஸ் அதுல இருக்கும். அதுவும் நிறைய டிஃப்ரெண்டான டிசைன்ஸ் கொடுத்திருப்பாங்க, அதுல பார்த்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு இதுல. ஜியோ சாரீஸ்ல அவ்வளோ வெரைட்டிஸ். இதெல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் சாம்பிள் தான் நாங்க காமிச்சிருப்போம். பட் வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இங்க குமிஞ்சிருக்கு. இந்த ஆடி தள்ளுபடிக்கு உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்து இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நாம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நம்ம இருக்கக்கூடியது சில்க் சாரி செக்ஷன்ல தான் இருக்கோம். ஸோ கடல் மாதிரி இங்க அவ்வளோ சில்க் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வந்து குமிஞ்சிருக்கு. ஸோ சில்க் சாரீஸ்லயுமே உங்களுக்கு ஆடி தள்ளுபடி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்க பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா அழகான பின்னி சில்க் சாரி தான். உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த சாரியோட விலை வந்து பாத்தீங்கன்னா 650 ரூபாய் உள்ள இந்த பின்னி சில்க் சாரி வெறும் 550 ரூபாய்க்கு இந்த அதிரடி ஆடி தள்ளுபடியில நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப விலை கம்மியா ஆடி தள்ளுபடியில கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் சில்க் சாரீஸ்ல இருக்கு அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ நீங்க பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா அழகான ரா சில்க் சாரி தான் நம்ம பார்க்குறோம். ஸோ ரொம்ப அழகா இருக்கு கலர் காம்பினேஷனோட. ஸோ இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 750 750 ரூபாய் உள்ள சாரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ நமக்காக வந்து ஆடி தள்ளுபடியில உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறது வந்து 650 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து நமக்கு 100 ரூபாய் வந்து கம்மியாகுது. பட் வந்து நிறைய பேர் நினைப்பாங்க 100 ரூபாய் தான் ஆடி தள்ளுபடியில போட்டிருக்காங்களா அப்படின்னு. ஏன்னா இங்க மொத்தமா நீங்க இன்னும் 10 சாரி எடுக்கிறப்ப அதுவே உங்களுக்கு வந்து 1000 ரூபாய் இங்க கம்மியாயிரும். ஏன்னா மொத்த கடையில இதுவே கொடுக்கறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். 10 ரூபாய் கூட தள்ளுபடி பண்ண மாட்டாங்க. பட் இங்க மட்டும் தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியதும் அழகான வந்து பாத்தீங்கன்னா பின்னி சில்க் சாரி தான். ஸோ இந்த சாரியோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 800 ரூபாய் விற்கக்கூடிய சாரி. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா 700 ரூபாய்க்கு நமக்காக இந்த ஆடி தள்ளுபடியில கொடுத்துட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்கன்னா, ஒரு டார்க் கலர் காம்பினேஷன்ல ஃபுல் ஸ்டோன் ஒர்க்ல வாவ், இதெல்லாம் வேர் பண்ணீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஸோ இதுவுமே ஆடி தள்ளுபடியில தான் உங்களுக்கு இப்போ போயிட்டு இருக்கு. உங்களுக்கு 800 ரூபாய் உள்ள சாரி இது வந்து வெறும் 700 ரூபாய்க்கு தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட சில்க் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு இந்த தள்ளுபடியில. ஸோ அடுத்து என்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து பாருங்க ரா சில்க் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ அண்ட் பிங்க் காம்பினேஷன்ல வந்து கொடுத்துருக்காங்க. 650 உங்களுக்கு இந்த சாரியோட ரேட்டு. 750ல இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா 650க்கு இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க. 750 ரூபாய் சாரி வெறும் 650 ரூபாய் மட்டும்தான். அதோட கலர் காம்பினேஷன் தான் அடுத்து நீங்க பார்க்கக்கூடியது டார்க் கலர்ல. ஸோ 750 ரூபாய் விற்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே இந்த ரா சில்க்ல இப்போ உங்களுக்கு ஆடி தள்ளுபடியில 650 ரூபாய் மட்டும்தான். ஓகே, இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஒரு அழகான டிசைன் சாரீஸ். ரொம்ப அழகா இருக்கு. வெண்பட்டு அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். ஸோ அந்த சாரீஸ் தான் நம்ம பார்க்கக்கூடியது. இந்த சேலையோட விலை வந்து பாத்தீங்கன்னா 800 ரூபாய் மதிப்புல இந்த சேலை இப்போ ஆடி தள்ளுபடியில நமக்கு வெறும் 700 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க, டிசைன்ஸ் முந்தி ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சில்க் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம், என்ன வெரைட்டி அப்படிங்கிறது. ஸோ இப்போ வந்து நம்ம பார்க்கக்கூடியது அழகான ஒரு காட்டன் கலெக்ஷன்ஸ்ல இருக்கக்கூடிய சாரீஸ். ஸோ பாருங்க, ஃபுல் டிசைன்ஸ் அதுலயே.
700 ரூபாய் மதிப்புள்ள இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா வெறும் 600 ரூபாய்க்கு இப்ப நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வாவ், எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே பிரிண்டட் டிசைன்ஸ் தான் எல்லாமே. ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ 700 ரூபாய் மதிப்புள்ள இந்த சாரி இப்ப அதிரடி ஆடி தள்ளுபடியில 600 ரூபாய்க்காக நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய அழகான சேலை வந்து பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு சில்க் சாரி கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 780 ரூபாய் உள்ள இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ அதிரடி ஆடி தள்ளுபடியில 680 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அழகான பீகாக் டிசைன்ஸ்ல ஃபுல் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அண்ட் அடுத்த சில்க் சாரி கலெக்ஷன்ஸ் வந்து அடுத்த சில்க் சாரி கலெக்ஷன்ஸ் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ நீங்க இங்க பார்த்துட்டு இருக்கக்கூடியது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வெரைட்டியான சில்க் சாரீஸ் தான். இது எல்லாமே ஆடி தள்ளுபடியில இருக்கக்கூடிய சில்க் சாரீஸ் தான். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஒரு வித்தியாசமான பட்டு டிசைன்ஸ் தான். லோட்டஸ் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 750 ரூபாய், சாரி 550 அது ஓகே, 650 ரூபாய் மதிப்புள்ள இந்த அழகான சேலை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இப்போ ஆடி தள்ளுபடியில 550 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஃபுல் பேக்கிங்கோட உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பேக்கிங்கோட 550 அப்படிங்கிறது கண்டிப்பா யாராலுமே பண்ண முடியாது. ஸோ சேம் நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த சாரியும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா சில்க் கலெக்ஷன்ஸ்ல ரொம்ப டிஃப்ரெண்டான டிசைன்ஸ்ல இருக்கக்கூடியது. ஏன்னா சில பேருக்கு இந்த மாதிரி லைட் டிசைன்ஸ் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டார்க்கா இல்லாம அந்த மாதிரி light designs printed black print designs இருக்கக்கூடிய கலெக்ஷன் சாரீஸ் தான் இப்போ நீங்க பட்டிலே வந்து பார்க்கக்கூடியது. பாருங்க, டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ இதோட முந்தி வந்து டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்ல இருக்கு. இதோட ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா 650 ரூபாய் மதிப்புள்ள இந்த சேலை வந்து இந்த ஆடி தள்ளுபடியில நமக்காக 550 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன், அழகான பார்டர் ஒர்க்ஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட சில்க் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இங்க நமக்காக கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அடுத்த சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் என்ன ஆடி தள்ளுபடியில இருக்கு அப்படிங்கிறது பார்க்கலாம். ரோசா டிசைன்ஸ் தான் பார்க்குறோம். ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நீட்டா டிஃப்ரெண்டா ஸ்டைலா வந்து கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த ரோசா டிசைன்ஸ் வந்து லைக் பண்ணுவாங்க. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 580 இருக்கக்கூடிய மதிப்புள்ள இந்த சேலை எல்லாமே இப்போ வந்து நமக்கு 480 ரூபாய் கொடுக்குறாங்க. 580 ரூபாய் மதிப்புள்ள சேலை இந்த அழகான ப்ரோசா டிசைன்ஸ் இப்போ 480 ரூபாய்க்கு நீங்க வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுல நிறைய டிஃப்ரெண்ட் டிசைன்ஸும் ஸ்டைல்ஸும் இருக்கு. அடுத்து பார்க்கக்கூடியது ப்ரோசாலே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து நிறைய லீப் டிசைன்ஸ், அதே மாதிரி வந்து ஃப்ளவர் டிசைன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு டிசைன் ஒர்க்ஸ் தான் பார்க்குறோம். அதுல அழகான கலர் காம்பினேஷனோட நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 480 480 ரூபாய்க்கு இப்போ கிடைச்சிட்டு இருக்கு. இந்த மாதிரி அழகான கலெக்ஷன் சாரீஸ் எல்லாமே இதெல்லாமே டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் தான். அந்த ப்ரோசா டிசைன்ஸ்ல இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே இது ஃபுல்லாமே ப்ரோசா கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப ரொம்ப நீட்டா அண்ட் ரொம்ப அழகா இருக்கு. இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா அழகான ஃபேன்சி சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கக்கூடிய செக்ஷன்ல தான் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம். ஸோ நிறைய டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்கக்கூடிய விதவிதமான ஃபேன்சி சாரீஸ் டிசைன்ஸ் எல்லாமே இங்கே இருக்கு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஆடி தள்ளுபடியில நமக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கக்கூடியது எல்லாருக்கும் பிடிச்ச அழகான ஒரு ஃபேவரட்டான கலர்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு அழகான டிசைன் சாரீஸ் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ரொம்ப அழகா இருக்கு. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா விலை வெறும் 350 ரூபாய் மட்டும்தான். பட் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கே. 350 ரூபாய்க்கு இந்த அழகான சேலையை இங்க இருந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ மொத்தமா வந்து உங்களுக்கு எத்தனை சாரி வேணாலும் நீங்க இங்க டிசைன்ஸா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். கலர் காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய சாரீஸ் இதோட ரேட்டு 320. ஓகே, 320 ரூபாய்க்கு இந்த அழகான சாரி வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பாடி தள்ளுபடியில தான் உங்களுக்கு 320 ரூபாய். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு டார்க் பிங்க் காம்பினேஷன்ல அழகான ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு சில்வர் ஒர்க் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் 405.
405.
ஓகே, 405 ரூபாய்க்கு இந்த அழகான சாரி வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ரொம்ப டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ல இருக்கு. அடுத்து பார்க்கக்கூடியது வந்து ஃபுல் ஸ்டோன் ஒர்க் டிசைன்ஸ். இதோட ரேட் 545 ரூபாய்க்கு ஆடி தள்ளுபடியில.
545.
நார்மலா நீங்க வாங்குறப்ப இதோட ரேட் ஜாஸ்தியா தான் இருக்கும். பட் ஆடி தள்ளுபடியில இந்த டிசைனர் சாரீஸ் வெறும் 545 ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்கு. இன்னும் நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்சி கலெக்ஷன்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த செக்ஷன்ல தான் நம்ம போக போறோம். ஸோ அங்கேயும் பாருங்க, கடல் மாதிரி குமிஞ்சிருக்கு. அடுத்து ஒரு கடலுக்குள்ள தான் வர போறோம். அப்பா எதை எடுக்க எதை விட தெரியல, அவ்வளோ டிசைன்ஸ் வந்து உள்ள கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடிய டிஃப்ரெண்டான டிசைன் சாரீஸ் ஃப்ரெஷ்ஷா இப்போ வந்து பிரிச்சுட்டு இருக்காங்க நமக்காக பாக்குற காமிக்கிறதுக்காக. ஸோ இது வந்து ஆடி தள்ளுபடியில என்ன ரேட்ல இருக்கு அப்படிங்கறது பார்க்கலாம். ஸோ பாருங்க, ஃபுல் டிசைன் ஒர்க்ஸ் சூப்பரா இருக்கு. ரொம்ப ஃபங்க்ஷனுக்குலாம் ரொம்ப கிராண்டா இருக்கும் கட்டுறதுக்கு. இதோட ரேட் என்ன?
880.
880. ஓகே, 880 ரூபாய்க்கு இந்த அழகான சாரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நார்மலா ஷாப்ல போய் பார்த்தா உங்களுக்கு தெரியும் இதோட ரேட் என்ன இருக்குன்னு. பட் மொத்த இதுல பண்றதுனால இவங்க 880 ரூபாய்க்கு இந்த அழகான சாரி நீங்க இங்க இருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ வியாபாரிகளுக்காக இப்ப கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மொத்தமா நீங்க இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். அடுத்த சாரீஸ் கலெக்ஷன்ஸ் என்ன இருக்கு அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபேன்சி டிசைன்ஸ்லேயே வந்து பாருங்க, ஃபுல் ஒர்க் டிசைன் சாரீஸ் அழகான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் 550, 550 ரூபாய்க்கு.
550.
நம்பவே முடியலங்க. ஃபுல் ஒர்க் சாரீஸே வந்து பாத்தீங்கன்னா வெறும் 550 ரூபாய்க்கு ஃபுல் டிசைன் ஒர்க்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு கலரும் அண்ட் டிசைன்ஸும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட டிசைன்ஸ் வந்து இங்க கொடுத்துருக்காங்க டிசைனர் சாரீஸ்லேயே. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு டிஃப்ரெண்டான டிசைன் சாரீஸ் தான் அடுத்து நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த டிசைனர் சாரீஸ் வந்து பாருங்க, லைட் கலர்ல டார்க் கலர் காம்பினேஷன் வச்சு கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் 270, 270 ரூபாய்க்கு இந்த அழகான சாரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
270.
பிளாக்பெரி டிசைன்ஸ் ரொம்ப ரொம்ப நீட்டா இருக்கு பாக்குறதுக்கே வந்து பாருங்க. 270 ரூபாய்க்கு ஆடி தள்ளுபடியில கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து இருக்கக்கூடிய ஃபேன்சி டிசைன்ஸ் வந்து பார்க்கலாம். பாருங்க, ரொம்ப கலர்ஃபுல்லா உரிச்சிட்டு இருக்காங்க பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. வாவ். அண்ட் சாரீஸ் வந்து பிளைன் டிசைன்ஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பட் பிளவுஸ் வந்து ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. அண்ட் அழகான டிசைன் ஒர்க்ஸோட கொடுத்துருக்காங்க பாருங்க, ரொம்ப நீட்டா இருக்கு. இதோட ரேட் 480, 480 ரூபாய்க்கு இந்த அழகான சாரி வந்து நீங்க இங்க ஆடி தள்ளுபடியில பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
480.
அண்ட் அடுத்து டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்ல இருக்கக்கூடிய அடுத்த சாரீஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ ரொம்ப அழகான ஒரு கிராண்ட் டிசைன்ஸ் அண்ட் வெட்டிங் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
370.
ஓகே, 370 ரூபாய்க்கு இந்த அழகான சாரீஸ் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ சொல்லக்கூடிய விலை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆடி தள்ளுபடியில இருக்கக்கூடிய விலை தான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இதோட ரேட் வந்து வேற, பட் இப்போ ஆடி தள்ளுபடியில இவ்வளவு கம்மியான விலைக்கு இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பாருங்க, ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா அழகான நெட் டிசைன்ஸும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரோசா மாடல்ஸ்ல இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் டிசைன்ஸ் ரொம்ப ட்ரெண்டியா போயிட்டு இருக்கு. ஸோ இதோட ரேட் 580, 580 ரூபாய்க்கு இந்த அழகான ஃப்ளோரல் டிசைன்ஸ் இருக்கக்கூடிய இந்த அழகான டிசைன் சாரீஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட டிசைன்ஸ் வந்து இங்க உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்மளோட ஸ்ரீ சுப்புலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல இப்படி வெரைட்டியா வந்து ஆடி தள்ளுபடியில நீங்க டிசைனர் சாரீஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வாங்க. ஸோ மொத்தமா வந்து உங்களுக்கு எத்தனை சாரீஸ் நீங்க வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க இங்க மொத்தமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மொத்த கடையிலே நமக்கு வந்து ஆடி தள்ளுபடி கொடுத்துட்டு இருக்கிறது நம்மளோட ஸ்ரீ சுப்புலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல மட்டும்தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நிறைய டிஃப்ரெண்ட் டிசைன்ஸும் கலெக்ஷன்ஸும் இங்க இருக்கு. அடுத்து என்ன வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கறத தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய செக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே காட்டன் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் எக்கச்சக்கமா கொடுத்துருக்காங்க. காட்டன் சாரீஸ் கலெக்ஷன்ஸுமே இது எல்லாமே இப்போ நம்மளோட ஸ்ரீ சுப்புலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல அதிரடி ஆடி தள்ளுபடியில தான் இதுவும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் அப்படிங்கறது பார்க்கலாம். அண்ட் இந்த சாரீஸ் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. ஒரு டார்க் கிரீனும் அண்ட் பிங்க் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் ஓ வெறும் 150 ரூபாய் மட்டும்தான்.
150.
நம்பவே முடியல இல்லைங்க. 150 ரூபாய்க்கு இவ்வளவு அழகான கலெக்ஷன் டிசைன் சாரீஸ் பாருங்க. அண்ட் அடுத்த சாரி பார்க்கலாம். இதுலயே இது பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. அண்ட் சாரி ரொம்ப பிளெயினும் பிளவுஸ் வந்து நல்ல ஒர்க் டிசைன்ஸ் இருக்கு. இதோட விலை
110 ரூபா.
110 ரூபாய்க்கு இந்த அழகான சாரீஸ் வந்து இங்க கிடைச்சிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க, நம்பவே முடியலங்க இவ்வளவு கம்மியான விலை அப்படி. அழகான சுங்குடி காட்டன் சாரீஸ் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க கூடியது எப்பவுமே எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான சாரீ. சோ இதோட விலை 225, 225 ரூபாய்க்கு இந்த மாதிரி அழகான வந்து சுங்குடி கலெக்ஷன்ஸ் காட்டன் சாரீஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
235.
நார்மலா உங்களுக்கு தெரியும் இதோட ரேட் எல்லாம் என்ன இருக்கும் அப்படிங்கிறது. பட் அதிரடி ஆடி தள்ளுபடியில இவ்வளவு கம்மியான விலையில இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து பாருங்க, மல்டி கலர் காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய சாரீஸ் தான் இப்ப நீங்க பார்க்கக்கூடியது. அண்ட் இதோட ரேட் வாவ், வெறும் 140 ரூபாய்க்கு இந்த அழகான சேலை இங்க கிடைச்சிட்டு இருக்குங்க.
140.
வெறும் 140 ரூபாய்க்கு பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு பாருங்க. டார்க் கிரீன் இருக்கு. அண்ட் பாருங்க இந்த மாதிரி இந்த கலர் ஃபேண்டா டி கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அப்பா இவ்வளவு கம்மியான விலையா, அதுவும் மதுரடி ஆடி தள்ளுபடி கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. எப்பவுமே பிடிச்ச சாண்டல் கலர் எல்லாருக்கும் அழகான டிசைன்.
110 ரூபா.
வெறும் 110 ரூபாய் மட்டும் தாங்க. நார்மலா இதோட ரேட் வேற மாதிரி தான் இருக்கும். பட் இப்ப அதிரடி ஆடி தள்ளுபடியில இவ்வளவு கம்மியான விலை கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்த டிசைன் சாரீஸ் என்ன அப்படிங்கறது பார்க்கலாம். அண்ட் காட்டன்லயே அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது காட்டன்லயே ஒரு டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ். வாவ், சூப்பரா இருக்குங்க. அண்ட் இது வெல்வெட் டிசைன்ஸ், தொட்டாலே தெரியுது, ரொம்ப அழகா இருக்கு. இதோட விலை 250, வெறும் 250 ரூபாய்க்கு இந்த அழகான velvet design stone work sarees உங்களுக்கு கிடைக்குதுங்க.
250.
உண்மையில இந்த விலையெல்லாம் பார்த்தா நம்பவே முடியலங்க, இவ்வளவு கம்மியான விலையிலேயே அப்படின்ட்டு. அண்ட் இதோட விலை 230 ரூபாய்.
230.
ரொம்ப அழகா இருக்குல்ல. Dark maroon and white combination. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பார்டர் வந்து அழகான கோல்டன் பினிஷ்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. 250 ரூபாய்க்கு இந்த சேலை நீங்க வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்க மொத்தமா இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கணும் வாங்குறப்ப இது வந்து மொத்த வியாபாரிகளுக்கானது தான்.
170.
இது எவ்வளவு?
170.
ஓகே, 170 ரூபாய்க்கு இந்த அழகான கலர் காம்பினேஷன் இருக்கக்கூடிய இந்த சூப்பரான சாரி இங்க கிடைக்குது.
இது சார்.
ஓகே, இதுவும் 170 ரூபாய்க்கு பாருங்க. மல்டி கலர்ல ரொம்ப ட்ரெண்டியான சேலை இது. ஸோ இப்பவுமே வந்து எல்லாருமே லைக் பண்ணக்கூடிய ஒரு அழகான சேலை இது. 170 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது ஓ, வெறும் 350 ரூபாய்க்கு பாருங்க, அழகான ஒரு பட்டு கலெக்ஷன்ஸ்ல டிசைன்ஸ்ல இருக்கக்கூடிய சாரி காட்டன்லேயே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு.
350.
ரொம்ப அழகா இருக்கு. வெறும் 350 ரூபாய் தான். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து காட்டன் வெரைட்டிஸ்ல இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க பாத்துட்டு இருக்கிறதெல்லாம் பாருங்க. இங்க பாருங்க பின்னாடி அண்ட் குடோன் மாதிரி அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குதுல. இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கக்கூடியதா. ஏன்னா அப் டு டேட் டிசைன்ஸ் இங்க வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஒவ்வொரு நாளைக்கு என்னென்ன டிசைன்ஸ் வருதோ அது எல்லாமே இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மொத்தமா வந்து வியாபாரிகள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. அதுவும் இந்த ஆடி தள்ளுபடியை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில உங்களுக்காக ஆடி தள்ளுபடியில கொடுத்துட்டு இருக்காங்க. சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லேயே நம்மளோட ஸ்ரீ சுப்புலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல ஏகப்பட்ட வந்து மாடல்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய ஸ்டோன் ஒர்க் இருக்க மாதிரி இருக்கு. அண்ட் அழகான வந்து டிசைன் ஒர்க்ஸ் இருக்க மாதிரி இருக்கு உங்களுக்கு. அண்ட் ஃபுல்லா பல்லு டிசைன்ஸ், பட்டு டிசைன்ஸ்லாம் ரொம்ப அழகா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வெரைட்டியா இந்த மாதிரி நீங்க மொத்தமா பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இங்க வாங்க. அதுவும் இப்போ அதிரடி ஆடி தள்ளுபடியில ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. நார்மலா உங்களுக்கு தெரியும், மொத்த கடை அப்படின்னாலே ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் கம்மி பண்றதே பெரிய விஷயம். பட் இங்க இப்போ ஆடி தள்ளுபடியில ஒவ்வொரு சாரிக்கும் வந்து நீங்க பார்த்தது 100 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு கம்மியா இருக்கு. ஸோ 10 சாரி எடுக்கிறப்ப அதுவே உங்களுக்கு வந்து எவ்வளவு ரேட் கம்மியா இருக்கும் அப்படிங்கறத நீங்க நினைச்சு பாருங்க. ஸோ சில்க் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் அவ்வளோ இருக்கு. ஸோ கண்டிப்பா வாங்க, இந்த ஆடி தள்ளுபடிக்கு இந்த மாதிரி அழகான சாரீஸ் எல்லாமே மொத்தமா நீங்க நம்மளோட ஸ்ரீ சுப்புலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல இருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
உங்களுடைய பிஸ்னஸை கிரேசி தமிழச்சி சேனல் மூலமா டெவலப் பண்ணணுமா, ப்ரோமோட் பண்ணணுமா? கால் பண்ணுங்க 9600891613 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.